Hi guys, welcome to D D nature. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சனுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட் வாங்கியிருக்கோங்க. அது என்ன ப்ராடக்ட்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் என்ன கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். போங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஹாய் கைஸ், ஒரு சூப்பரான பிளெண்டர் ஒன்று வாங்கியிருக்கேங்க. ரொம்ப நாளாக ஆசைப்பட்டது. ஸோ இது எதுக்காக வாங்கியிருக்கேன் அப்படின்றத நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை நான் வாங்கியிருக்கிறது எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாமா? இது ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். நேரில் நம்ம வந்து ஷாப் பண்ணோம்னா ரேட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால் நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக ரேட் கம்மியாக இருக்க மாதிரி பார்த்து வாங்கணுன்றதுக்காகவே ஆன்லைனில் சர்ச் பண்ணி வாங்கியிருக்கேன். ரொம்ப டைட்டாக இருக்குது. நான் மேல் பேக்கேஜ் எதுவுமே இல்லாமல் இப்படி தான் வந்து எனக்கு டெலிவரி ஆச்சு. ஸோ டெலிவரி கொடுக்கும் பொழுது இப்படி தான் கொடுத்துருந்தாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா எத்தனை ஜார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கேப் மேல் மூடி ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சிடலாம். ஓகே, இதோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபேபர் தாங்க வாங்கியிருக்கேன். இது ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்குது, ரொம்ப சூப்பராக வந்து அரைக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து வாங்கி தான் பார்ப்போமே அப்படின்னு தான் வாங்கியிருக்கேன். முக்கியமாக நம்ம வந்து மிக்சியில் வந்து அதில் கொடுக்குற ஜாரில் நம்ம ஏதாவது வந்து கம்மியாக குவான்டிட்டி போட்டு மிளகோ இல்லை ஏலக்காயோ அந்த மாதிரி பவுட்ரு பண்ணுறோம் அப்படின்னா தூளாக வந்து அரைய மாட்டேங்குது. ஸோ அதுக்காகவே வந்து ஒரு பிளெண்டர் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கேட்டிருந்தேன். ஸோ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினது தான் அது. அப்படி சொல்லி ரொம்ப நாளாக நான் வந்து வாங்கணும்னு நினச்ச பொருள் இதுதான். ஸோ ஏன் ரொம்ப நாளாக யோசிச்சு இப்போ வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து ரெண்டு மிக்சி இருக்குது. ஸோ திரும்ப மறுபடியும் எதுக்கு உனக்கு இன்னொரு பிளெண்டர் அப்படின்னு சொல்லி வீட்டில் கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து புரிஞ்சுது. ஸோ நம்ம கம்மியாக குவான்டிட்டி போட்டு அரைக்கும் பொழுது கஷ்டமாக இருக்குது, தூள் பண்ணலாம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலேயே பிளெண்டர் வந்து வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணது. ஸோ இதில் வந்து ஜூஸும் வந்து போடலாம், சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா ஹெவி வெயிட்டாகவே இருக்குது.
ஸோ ரெண்டே ஜார் தான் இருக்குது. இந்த ரெண்டு ஜாருக்கு வந்து மூடியுமே கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒயர் ப்ளக் பாயிண்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம மிக்சி எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் யூஸ் பண்ணணும். ஸோ இதில் என்ன போட்டு அரைக்கலாம் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு இப்போ டெமோ வந்து காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜார் வந்து நம்ம சின்ன ஜாராக கொடுத்துருக்காங்க. மினி ஜார் குட்டியாக மர டைப் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக வந்து ஆக்சஸ் பண்ணலாம் நமக்கு. ஸோ இது நம்ம வந்து இன்னொரு டிப்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். இதில் வந்து நம்ம ஜூஸ் ஏதாவது போடுறோம் அப்படின்னா, சின்னதாக ஏதாவது நம்ம பிளெண்ட் பண்ணுறோம், ஜூஸ் போடுறோம், இல்லை ஏதாவது மிளகோ இல்லை ஏலக்காயோ பவுட்ரு பண்ணுறோம் அப்படின்னா அதை திருப்பி வேறு எதுவும் பாக்ஸில் கண்டெய்னரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் இதுலேயே வந்து அப்படியே வந்து இப்படியே எடுத்து வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ஜாரம். ஜூஸ் போடுறோம் அப்படின்னா இந்த ஜார் யூஸ் பண்ணிக்கலாம். ஜூஸ் போட்டுட்டு அப்படியே வந்து நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக இருக்குல்ல. இந்த ஜார் வந்து தனியாக வந்து நம்ம வந்து இந்த மோட்டர் இல்லாமையே வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. அதையுமே வந்து சர்ச் பண்ணி தான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம மிக்சி இருக்கு இல்லையா, அந்த மிக்சிலேயே வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அடி பாட்டம் இருக்குது பாருங்க, இது வந்து இதில் வந்து இந்த மாதிரி டைப்பில் இருக்கு. ஸோ நம்ம வந்து தனியாக வந்து வேறு பிராண்டில் வாங்குறோம் அப்படின்னா நம்ம மிக்சிக்கு எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நாலு இருக்குது இதில். ஸோ அதில் வந்து ஆறு இருக்கும் சிலதில், சிலதில் வந்து நாலு இருக்கும் இந்த மாதிரி மோட்டார் ஃபிக்ஸ் பண்ணுறது. ஸோ சூப்பரான பிளெண்டர் வாங்கியாச்சு, ஆசைப்பட்டது. இதில் என்னென்னலாம் போட்டு அரைச்சி நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ ஃபஸ்ட்டு என்ன போட்டு அரைக்க போகிறேன் அப்படின்றத காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம முதல்ல அரைக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு டிப்ஸ் சொல்லிடுறேன். நம்ம இந்த கண்டெய்னர்லாம் வந்து வாஷ் பண்ணி நல்லா வந்து ட்ரை பண்ணி தொடச்சி எடுத்துக்கின பிறகு நம்ம வந்து அரைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா புதுசுன்றதுனால எப்போவுமே வந்து க்ளீன் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. ஸோ இதை நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அரைச்சி காமிக்கிறேன். இதில் வந்து மேனுவலும் கொடுத்துருக்காங்க, வாரண்டி கார்டு முக்கியமாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் வாரண்டி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் மந்த்து தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் மந்த்து நம்ம இன்றைக்கி வாங்குகிறோம் அப்படின்னா இன்னிலேருந்து கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். இருபத்தி நாலு மாதம் வரைக்கும் நம்ம வந்து இது வாரண்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் நம்ம யூஸ் பண்ணுறது எப்படி அப்படின்றத இதில் டீட்டெயிலாகவே கொடுத்துருப்பாங்க, எப்படி அக்சஸ் பண்ணுறதுன்னு அதையுமே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இந்த புக்கு மூலிமா.
இது எவ்வளோ வாட்ஸ் பவர்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வாட்ஸ் தான் போட்டிருக்காங்க. ஸோ நான் வேறு வேறு பிராண்ட்லலாம் பார்த்துருக்கேன், சிக்ஸ் ஹண்ட்ரட் வாட்ஸ் இருக்குது, ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வாட்ஸ். இது எந்த அளவுக்கு அரைக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்த்துடலாமா? இந்த ஒயர் வந்து எந்த அளவுக்கு லென்த்தாக இருக்கிறதையுன்றதை செக் பண்ணிடலாம். அன்பாக்சிங் பண்ணுறோம். ஸோ எல்லாமே ஃப்ரீயாக வந்து இதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா லென்த்தியாகவே இருக்குது ஒயரு. ஸோ கொஞ்சம் லாங்கில் இருக்குது ப்ளக் பாயிண்ட்டாக அப்படின்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. ஆனால் நல்லா வெயிட்டாக இருக்குது. கீழெல்லாம் சாயவே சாயாது, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இப்போ வந்து ப்ளக் பாயிண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன அரைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தான் பவுட்ரு பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அந்த ஜாரை வந்து க்ளீன் பண்ணியாச்சு ட்ரையாக. சும்மா ஒரு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி ஏலக்காவை போட்டிருக்கேன். எந்த அளவுக்கு வந்து பவுட்ரு பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா எனக்குமே வந்து அது ஃபஸ்ட் டைம் புதுசாக நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ போட்டாச்சு. இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டைரெக்டாக நம்ம வந்து சுவிட்சு போட்ட உடனேவே ஓட ஆரம்பிக்குது. சும்மா ரெண்டு செகண்ட் தான் நான் போட்டிருக்கேன். சுவிட்சை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த பிளேடு தான் போட்டிருக்கேன். அதோட ஜார் கூடவே வந்தது. நல்லாவே வந்து நைஸாக அரைச்சிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் அந்த தோல் மட்டும் நம்ம வேண்டாம் அப்படின்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு கொட்டியே காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து கல்லில் இடித்தா கூட இந்த அளவுக்கு வந்து நைஸாக வராது. நான் என்ன எதிர்பார்த்தேன்னா இந்த தோல் எல்லாமே வந்து நைஸாக ஃபைன் பவுடராக அரைச்சிரும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஸோ பட் அந்த மாதிரி அரையாது போல். ஆனால் இருந்தாலும் இது ஓகே தானே. நம்ம வந்து ஸ்வீட்லாம் ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி அரைச்சி பவுடரை வந்து தூவிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மிளகு போட்டு பார்க்கலாம் எப்படி அரையுதுன்னு. மிளகு வந்து ஒரு ஐம்பது மிளகு இருக்க மாதிரி நான் போட்டிருக்கேன். ஏன்னா ரொம்ப கம்மியாகவும் போட்டு அரைக்கக்கூடாது ஸ்டார்டிங் டைமில்.
உங்களுக்கு நான் ஏன் அரைச்சே காமிச்சிடுறேன் வெறும் அன்பாக்சிங் வீடியோ போடாமல் அப்படின்னா, எந்த அளவுக்கு அரைக்குது அப்படின்றத நீங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நான் இது வந்து சும்மா சப்போர்ட்டுக்கு தான் வந்து இங்கே கையை வைக்கிறேன். ஏன்னா சப்போஸ் மேலே வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. இப்போது ஆஃப் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துலாம். பா, சூப்பராக அரைஞ்சு வந்திருக்குங்க, பவுடராகிடுச்சு. ஸோ இதே வந்து நம்ம வந்து மிக்சியில் போடுறோம் அப்படின்னா ரொம்ப நேரமாக வந்து அரைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டே செகண்டில் செம்மையாக வந்து அரைச்சி வருது. ஸோ அதிகமாக வந்து எனக்கு யூசேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு தான். ஸோ நமக்கு வந்து மிளகு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நான் இத்தனைக்கும் பச்சை மிளகே போட்டு அரைச்சிருக்கேன். இதே வந்து வறுத்து அரைக்கிறோம் அப்படின்னா இன்னும் வந்து நைஸாக பவுடராக ஃபைன் பவுடராக வந்துடும். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் ஜாரில் நான் ரெண்டு ஆப்பிள் தோல் சீவி வச்சுருக்கேன். இதை வந்து பொடியாக கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். ஸோ ஜூஸ் எப்படி அரையுது அப்படின்றத செக் பண்ணிடலாம். சீட்ஸ் இல்லாமல் வந்து போட்டுக்கலாம். எல்லா சீடும் எடுத்துட்டேன். ஸோ சீடு இல்லாமல் வந்து ஜூஸ் போட்டுக்கலாம். இதே நம்ம வந்து மிக்சியை கூட வந்து நம்மளுக்கு ஒரு ஃப்ரூட் ஜாஸ் ஜார் மாதிரி கொடுப்பாங்க, ஃப்ரூட் ஜூஸ்லாம் போட்டு அரைக்கிற மாதிரி. அதில் வந்து ஃபில்டரும் இருக்கும். ஸோ நம்ம வந்து அப்படியே போட்டுக்கிறோம், அரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கலாம். இருந்தாலும் அது மற்ற பழத்துக்கு தான் வந்து யூஸ் ஆகும். ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் சீடோட வந்து அரைச்சி ஜூஸ் போடக்கூடாது, அது எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ அந்த சீட் வந்து சிலருக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி இல்லை வேறு ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது, ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னா அந்த சீட் வந்து செட் ஆகாது, ஒத்துக்காது, ஹெல்த் பிரச்சனையும் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் சீடு இல்லாமல் ஆப்பிள் கொடுக்கறது நல்லது, குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும். ஸோ இப்போ நான் எப்போவுமே வந்து பொதுவாக சீடு எடுத்துகிட்டு தான் வந்து ஜூஸாக இருக்கட்டும் இல்லை கட் பண்ணி நம்ம அப்படியே ஃப்ரூட் சாலட்டாக அந்த மாதிரி சாப்பிட்றோம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. இது என்னுடைய ஒப்பீனியன், அவங்கவுங்களுடைய விருப்பம் எப்படி சாப்பிட்றது அப்படின்றது. அடுத்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் சுகர் வந்து பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி பால் ஊற்றாமல் வெறும் தண்ணியில் வந்து ஜூஸ் போட்டு கொடுத்தா பெஸ்ட்டு, ஈஸியாக டைஜஷன் ஆகும். ஓகே, இப்போ போட்டாச்சு, தண்ணியும் ஊற்றியாச்சு, ஸ்வீட் போட்டாச்சு. ஸோ நாங்கள் வந்து பால் சேர்க்க மாட்டோம், அதனால் நான் வந்து தண்ணியிலேயே வந்து ஜூஸ் போடுறேன். அது எந்த பழமாக இருக்கட்டும்.
இப்போ நல்லா லாக் பண்ணியாச்சு. ஸோ நைஸாக அரைஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இன்னொரு ஒரு பிளெண்டர் கொடுத்துக்கலாம். ஸோ சூப்பராக வந்து அரைஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை வந்து எடுத்துக்கலாமா? லைட்டாக அப்படி ஓப்பன் பண்ணி இப்படி எடுத்துக்கோங்க. ஸோ மில்க் ஷேக் மாதிரி வந்து ரெடி ஆயிருக்கு ஆப்பிள் ஜூஸ். இதை எப்படி குடிக்கிறது அப்படின்றத இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதை நம்ம ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஈஸி மெத்தடாக இருக்குது, அதான் ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் அப்படியே நம்ம வந்து வேணும்னா எடுத்து வச்சுட்டு அப்புறமா குடிக்க போகிறோம் அப்படின்னா இந்த கேப் போட்டு மூடிக்கலாம். ஸோ பிளெயின் கேப்பு இல்லை, இப்போவே வந்து நம்ம வந்து குடிக்க போகிறோம் அப்படின்னா இந்த கேப்பு போட்டு ஸோ இப்படி எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்க கொடுத்துடலாம். இல்லை பெரியவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கூட கொடுத்துக்கலாம். ஸோ சூப்பராக வந்து ஜூஸ் போட்டாச்சு, நல்லாவே அரையுதுங்க. ஸோ இந்த பிளெண்டர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் நம்ம கிச்சனுக்கு இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது இந்த அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிப்பேன். பாருங்கள், நம்மளுடைய வீடியோவை தொடர்ந்து செக் பண்ணி பார்த்துட்டே இருங்க.
உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஜார் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் வாங்கியிருக்கேன் இந்த புல்லட் ஜார் எப்படி இருக்குன்றதையும் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.